இந்த மழைக்காலத்துக்கு ஏற்ற மாதிரி ஒரு ரசம் இது. நம்ம என்னதான் அறுசுவை உணவு உண்டாலுமே கடைசியில் ஒரு ரசம் சாப்பிட்டாதான் அது நிறைவு பெறும். இப்போ பாருங்கள், டெய்லி நம்ம ஒரு ஒரு ரசமாக மாற்றி வச்சு சாப்பிடும்போது எல்லாருக்கும் சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரசத்தை நான் எப்படி செஞ்சேன்றதை வாங்க நம்ம வீடியோவில் போய் பார்க்கலாம். Friends, welcome to Saro's kitchen. Saro's கிச்சனில் இன்றைக்கி சுண்டைக்காயை வச்சு ஒரு ரசம் வைக்க போகிறோம். இந்த ரசம் ரொம்ப ரொம்ப நல்லது, உடம்புக்கு சூப்பராக இருக்கும். இதை நீங்கள் கல் உரலில் போட்டு இடித்தாலும் இடிச்சுக்கிறலாம், அரிஞ்சாலும் அரிஞ்சிக்கிறலாம், அல்லது அம்மியில் வச்சு தட்டி எடுத்துக்கிடலாம். நான் இப்போ அம்மியில் வச்சு தட்டி எடுத்துகிட்டு வந்துடுறேன். ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கிடலாம். இந்த சுண்டைக்காயை வதக்குறதுக்கு தான் நம்ம இப்போ எண்ணெய் சேர்த்துருக்கோம். இதை இதில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம இதை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். அப்போ தான் இது வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் ரசம். சுண்டைக்காயில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இரும்பு சத்து இருக்குது, கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற சத்துக்கள் இருக்குது. முக்கியமாக இது மலச்சிக்கலை போக்கக்கூடியது, குடலில் வர பிரச்சனைகள் அனைத்தையுமே இது போக்கக்கூடியது இந்த சுண்டைக்காய். சுண்டைக்காயை பற்றி உங்கள் எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். சுண்டைக்காயில் வந்து குழம்பு வச்சுருப்பீங்க, கிரேவி செஞ்சுருப்பீங்க, வறுவல் பண்ணியிருப்பீங்க, துவையல் அரைச்சிருப்பீங்க. இப்போ நான் வந்து உங்களுக்கு ரசம் வச்சு காட்ட போகிறேன். இப்போ இந்த சுண்டைக்காயோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இதை நான் வேற ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துக்கோங்க. ஒரு தக்காளி, ஒரு மூணு வரமிளகாய், ஒரு டீஸ்பூன் சீரகம், அரை டீஸ்பூன் மிளகு, தேவையான அளவுக்கு பூண்டு, ஒரு கால் கப் உளுத்தம்பருப்பை சாரி துவரம்பருப்பை வேக வச்சு மசிச்சு எடுத்து வச்சுருக்கேன். இது கூடவே ஒரு எலுமிச்சம்பழம் அளவு புளியை நல்லா ஊற வச்சு வச்சுருக்கேன். இப்போ இதெல்லாம் கரைச்சி எடுத்துக்கிடலாம். இப்போ நம்ம வதக்கி வச்ச சுண்டைக்காய் நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு அது கூடவே ஒரு பத்தை தேங்காய் சில்லும் ஒரு துண்டு இஞ்சியும் சேர்த்து இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், சுண்டைக்காயை நல்லா இது மாதிரி கோர்ஸாக அரைச்சி எடுத்துக்கிறணும். நான் இப்போ அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இனிமேல் ரசத்தை தாளிக்கலாம். கடாய் சூடானதும் ஒரு ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். இது கூடவே நாம் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துருவோம். ஒரு அரை டீஸ்பூன் கடுகு, கொஞ்சமாக உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். அது கூடவே நாம் இடித்து வச்சுருக்க பூண்டு பூண்டு மிளகு, சீரகம், காஞ்ச மிளகாய் இதை இதில் சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரியட்டும்.
அடுப்பை வந்து மீடியமாகவே வச்சுக்கிடலாம். இப்போ வந்து பூண்டு, மிளகு, சீரகத்தை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுடலாம். இந்த பூண்டு நல்லா வதங்கும் போது நல்ல ஒரு வாசனை வரும். அந்த வாசனை வந்து வீடே மணக்கிற மாதிரி இருக்கும். இப்போ இது கூடவே நாம் வந்து நம்ம இடித்து வச்சுருக்கிற சுண்டைக்காயை சேர்த்துடலாம். மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கோம், அதை இதில் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இந்த பச்சை வாசனையெல்லாம் போகிற வரைக்குமே இது நல்லா வதங்கி வரணும். அப்போ தான் ரசம் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க ஒரு தக்காளியை சேர்த்துருவோம். கூடவே ஒரு அரை டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். ஒரு ரெண்டு நிமிஷம் இது வதங்கட்டும். இப்போ இது கூடவே கருவேப்பிலை சேர்த்துட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணியை இதில் சேர்த்துருவோம். இந்த புளியோடைய பச்சை வாசனை போகிற வரைக்கும் இது நல்லா கொதித்து வரட்டும். இப்போ நீங்கள் இதுக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம ஃபஸ்ட்டே சால்ட்டு சேர்த்துருக்கோம். அது போதலைன்னு சொன்னால் நீங்கள் இன்னும் கொஞ்சம் சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இந்த புளியோடைய பச்சை வாசனை போகட்டும். இப்போ பாருங்கள், ரசம் நல்லா கொதித்து புளியோட பச்சை வாசனையெல்லாம் போயிடுச்சு. இதில் பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு நாம் எடுத்து வச்சுருக்க பருப்பு, துவரம் பருப்பு மசியல், இதை அதில் சேர்த்துருவோம். இது நுர கட்டி வந்தாலே போதும், இதை கொதிக்க விடக்கூடாது. அவ்வளவுதான், இது கொதிச்சிருச்சு. இப்போ இதில் தேவையான அளவுக்கு மல்லித்தழையை சேர்த்துக்கலாம். அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான சுவையான ஹெல்தியான ரசம் இது. வாய்ப்புண் வயிற்று புண் எல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் இது சரியாகும். காய்ச்சல் சாப்பிடவே பிடிக்கல அப்படின்னு சொல்கிறவங்க இந்த மாதிரி ஒரு ரசம் ஊற்றி சாப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இப்போ ரசத்தை நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்துக்கலாம். ஒரு சுவையான ஆரோக்கியமான சுண்டைக்காய் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இந்த ரசம் ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல வீடியோவுடன் உங்களை நான் சந்திக்கிறேன்.